வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலாம்.
காலையில பாருங்க, மழை தூறிட்டே இருக்குது, காத்து அடிக்குது, குளிருது. அப்படியே வெளியே வர்றதுக்கே ஒரு மாதிரி இருக்குது, சிலு சிலுன்னு இருக்குது. இன்னைக்கு பயங்கர காத்து. இங்க பாருங்க, ரோட்ல எப்படி கொட்டி கிடக்குது, காஞ்ச இலையும் குச்சும். மழை வேற தூறிட்டே இருக்குது. எவ்வளவு ஈரமா இருக்கு பாருங்க. இந்த ஆடி மாசம் ஆரம்பிச்சிருக்குதுல்ல இப்போ, அதனால காத்து ரொம்ப அடிக்கும். இங்க மலை பகுதியிலலாம் நல்லாவே அடிக்கும் காத்து.
இப்போ ராக்ஸி பற்றியா கோச்சிக்கிட்டு இருக்கு, நம்ம கூட வரவே மாட்டேங்குது. அந்த புது நாய் வந்ததுலேருந்து ராக்ஸி
ஆனா ராக்ஸியும் நம்ம கொஞ்சம் இங்க பாருங்க, ஸ்டார் ஃப்ரூட் காத்துல விழுந்துருக்கு.
காற்றுல வந்து
எல்லாம் அந்த சின்ன சின்னது பழுத்தது, பெருசு ஒண்ணு கிடக்குது உள்ள. அவங்க ரெண்டு பெருசு இருக்குது, மூணு. 1 2 3 எல்லாம் அடிபட்டு கிடக்குது. அப்படியே மாறிடுச்சு. வெயிலா இருந்தது, ஒரு 2 நாளா அப்படியே குளு குளுன்னு ஆயிடுச்சு. இப்போ நாங்க மடுகத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். பெப்பர் இருக்குது, மிளகு அறுவடை செய்யறதுக்காக போயிட்டு இருக்கிறோம். அதனாலதான் இப்போ
அது பெப்பர் தான் விட்டு போன பெப்பர்
அது முதல்ல பெப்பர் அறுவடை முடிஞ்சுது, இன்னும் கொஞ்சம் இருக்குது, வீட்டுக்கு எடுத்துக்கலாமேன்ட்டு போயிட்டு இருக்கிறோம். இப்போ இன்னைக்கு லீவ், சாட்டர்டே சண்டே வந்து 2 நாள் லீவ் கொடுத்தாச்சு. அதனால யாரும் வரல, ஒருத்தர் வந்திருக்கிறாரு. இங்க பாருங்க எப்படி இருக்குது. இந்த பக்கம் டீ கொழுந்து மலைய பாருங்க எப்படி இருக்கும். அந்த பக்கம் மாத்தலையில வெயில் அடிக்குது, தூரத்துல வெயில் அடிக்குது பாருங்க, மலையில தெரியுது வெளிச்சமா.
எல்லாம் கொழுந்து எடுக்கிற டைம் சரி. இப்போ
இந்த மாதிரி மழை வந்தாதான் இந்த மாதிரி கொழுந்து மலைக்கெல்லாம் நல்லது. மழை தூரிட்டே இருந்தா நல்லா கொழுந்து வரும். புல்லு கலர் பாத்தீங்களா எப்படி இருக்குது, ஏன் எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்களா? மருந்து அடிச்சிருக்கிறாங்க, புல்லு மருந்து.
இப்படி இருந்துட்டு அப்படி மாறும். இந்த இப்படி இருந்துட்டு
அப்படியே காஞ்சி போய் மண்ணோட மண்ணா மாறிடும்.
இது ஆக்சுவலாக நாங்கள் அடிக்கக்கூடாது.
கொஞ்சம் க்ளோஸ் அப் எடுத்துக்கோங்க, எவ்வளவு நல்லா ப்ரௌன் கலர்ல இருக்குது
இது ஏன்னா இது ரொம்ப மோசம், விவசாயத்துக்கு எதிரி இது. இது நாங்கள் வந்து இந்த இடத்துல விவசாயம் இல்லாதனால தான் இது ஆஃபீஸ் ஏரியா, அதனால தான் நாங்கள் இதை அடிப்போம் இங்கே காய்க்கிறதுக்கு.
புல்லு மருந்து அடிக்கிறது. ஏன்னா இது தேவையில்லாத அட்டை பூச்சி இந்த தொல்லைங்கெல்லாம் இருக்கும்.
இதில் வந்து புல் வெட்டணும்னா 2 பேர் 2 நாளைக்கு வேலை செய்யணும் ஃபுல்லாக. மருந்துனா ஒரு ஆள் அரை மணி நேரம்.
ஆனா இங்க மட்டும் மருந்து. அங்க நம்ம தோட்டம் வீட்டு பக்கத்துலதான் ஆள் போட்டு தான் வெட்டுறோம். ஏன்னா அவங்களுக்கும் வேலை கொடுக்கணும்.
ஏன்னா செடி வைக்கிறோம் இல்லை, அது மாத்திரம் செடியும் வைக்கிறோம் இல்லைங்க.
ஆமா, செடியும் வைக்கணும். பட்டர் ஃப்ரூட் பழுத்து இருக்குதான்னு பாருங்க, மஞ்சள் மஞ்சளா இருக்குது இந்த இது.
ஆமாம், நல்லா முத்தி இருக்குது. இதெல்லாம் இதை முடிய போகுது, சீசன் முடிய போகுது. லாஸ்ட் ஃப்ரூட்ஸ் இவங்கெல்லாம்.
இப்போ இந்த மரத்துல இருக்குது பழம், அப்புறம் பின் மரத்துல இருக்குது. இதுல இப்போ நல்லா பழுத்து இருக்குது. இங்க பாருங்க, கீழே ஒன்று விழுந்து கிடக்கு, பெரிய காய்.
இங்கே அழுகி இருப்பது
அது ஆனா அழுகி விழுந்திருக்குது, நம்ம பார்க்கல. இங்க பாருங்க, இது நல்லா பெருசு. ஐயையோ, கொல கொலன்னு வேற நல்லா கொட்டை உள்ள ஆடுது.
உடஞ்சிச்சு,
ஒரு இடம் அந்த விழுந்த இடம் நஞ்சு போயிருக்குது, அது வேஸ்ட்டு, நம்ம இப்போ எடுக்க முடியாது.
அழிஞ்சு போயிடுச்சு, தனிஞ்சிச்சு.
இங்க பாருங்க, ஆட்டுனா உள்ள சீடு கிடுக்கிடுன்னு ஆடும். இந்த சத்தம் கேக்குதான்னு தெரியல. அப்படி இருந்தாதான் உண்மையாவே முத்தி போன பழம் இது, சாப்பிட்றதுக்கு கரெக்டான பழம்.
சரி சார், நான்
இன்னைக்கு லீவு சனிக்கிழமைனால அப்படியே மேலே போயிட்டு ரெண்டு சைடும் கொழுந்து மலை, நம்ம மலை தான். இதுவும் நம்ம இதுதான், இந்த மலையும் நம்ம இது, அதுக்கு கீழேயும் நம்ம மலை தான், அந்த பக்கம் மேலே இருக்கிற மலையும் நம்ம மலை தான். இப்போ சும்மா இங்கே பக்கத்தில் போய் பார்த்துட்டு வருவோம். புல்லெல்லாம் வெட்டி இருக்கிறாங்க, எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துட்டு வரலாம் வாங்க. இந்த ரோடு தான் அது. அதிகமாக மழை பெய்யறதுனால ரோடு எப்பவுமே இப்படி தான் இருக்கும். நாங்கள் அன்னைக்கு புல்லெல்லாம் வெட்டி இங்கே போட்டு எரிச்சோம். மேலே மலையெல்லாம் க்ளீனாக இருக்குது பாருங்க. கொழுந்து எடுக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும், இந்த செடிங்களுக்கும் நல்லது. அதிகமாக புல் முளைச்சிதுன்னா அது வளர விடாமல் தடுக்கும். அதனால எப்பவுமே அதை பார்த்து பார்த்து சுத்தம் பண்ணிட்டு இருப்பாங்க. வாங்க இப்போ மேல் ரோட்டுக்கு போகலாம். ரோடு ரொம்ப மோசமாக இருக்கும் அந்த ரோடு. மல்லா ரெடி ஆயிட்டான், வெளியே போகிறான், எங்கேயோ போயிட்டு கிளம்பிட்டான் பாருங்க. என்ன மல்லா ரெடியா? மேலே பார்த்துட்டு வரோம். இங்கே தான் நிற்போம். இங்கே பாருங்க, இந்த வழியாக தான் தண்ணி, மழை தண்ணி ஓடும். இது அப்போ அடைச்சிருக்குது புல்லெல்லாம்.
இந்த கட்டு பார்த்தா பிரிட்டிஷ் காலத்தில் கட்டின கட்டு இது.
இது கட்டு வந்து பிரிட்டிஷ் காலத்துல கட்டின கட்டு. நடுவுல தண்ணி இருந்தாலும் இந்த ஓட்டை வழியா வந்துடும் போல வெளியே.
ஆமாம், வரும், வந்துடும், போனாலும் வரும்.
அதுக்காக அதுக்குதான் வச்சிருக்கிறாங்க போல.
அதுக்கு தான் ஓட்டை விட்டு கட்டுறது.
இல்லைன்னா மலை இறங்கிடும், அந்த செவுரு வந்து இறங்கிடும். ரோடு பாருங்க, இந்த ரோட்ல தான் வண்டியெல்லாம் போகுது. கொழுந்து வண்டியே இதுலதான் போகுது. அந்த பெரிய லாரி ஃபேக்டரியில இருந்து வரமே அது இதுலதான் போகும். ஆனா முக்கால்வாசி கொழுந்து மலைங்கெல்லாம் இப்படிதான் இருக்கும். சில இடத்துல நல்ல ரோட்லாம் இருக்கும். இது நமது பிரைவேட் ரோடுனால அப்படி கவர்மெண்ட்லாம் நம்ம தான் செய்யணும்.
கவர்மெண்ட் செய்ய மாட்டாங்க.
நம்ம செய்யறோம் அடிக்கடி. ஆனா பெரிய மழை வந்து எல்லாம் போயிடும். இங்க பாருங்க, பெப்பர் கொடி எவ்வளவு பெரிய கொடி இந்த இடத்துல. இந்த மாதிரி கொழுந்து மலைக்கு நடு நடுவுல பெப்பரும் வச்சிருவாங்க.
ஊடு பயிர்.
அதுக்கப்புறம் பாக்கு வைப்பாங்க, பாக்கு மரங்களும் இருக்கும். இத இருக்கு பாருங்க, வரிசையா பாக்கு மரம் எல்லாமே வந்து நம்ம இங்க வந்து மாத்தளையில வந்து இது ஸ்பைஸ் டவுன்னு சொல்றாங்க. எப்படின்னா இங்க வந்து கிராம்பு, மிளகு, பாக்கு, சாதிக்காய், பட்டை எல்லாமே இந்த ஏரியால இருந்து தான் போகுது. ஸ்ரீலங்கா ஃபுல்லா பாத்தீங்கன்னா முக்கியமா மாத்தளை தான் அதுல வந்து முக்கியமான இடம்.
சென்ட்ரல் ப்ராவின்ஸ்
இப்போ நான் கொஞ்சம் ஏத்தத்துல வந்ததுனால மூச்சு வாங்குது. அந்த லைட் கிரீனா தெரியுதெல்லாம் கொழுந்து தான். அதெல்லாம் பறிச்சுதான் நம்ம ஃபேக்டரிக்கு அனுப்புறோம். டார்க் கிரீன்லாம் வந்து எடுக்கக்கூடாது, அதெல்லாம் கொஞ்சம் முத்தி இருக்குது. இங்க பாருங்க, இந்த மலையில எல்லாம் நல்லா கொழுந்து வந்திருக்குது. கொழுந்துக்கு முக்கியமான ஆள் யாருன்னா மழை.
அண்ட் வெயில்,
வெயிலும் கூட தான். ரொம்ப அதிக மழை வந்தாலும் அது ஒரு மாதிரி ஆயிடும். ஒரு நிதானமா மழை தூரிட்டே சிலு சிலுன்னு இருந்தா நல்லா கொழுந்து வரும். பாருங்க மேல அங்கெல்லாம் நம்ம மலை தான். இந்த மரம் தெரியுது அவங்களுக்கு, இவ்வளவு உயரமா இருக்குது இந்த மரம் வந்து இந்த மஞ்சள் கலர் பூ பூக்கும் செண்பக பூ மரம்.
செண்பகப்பூ.
அது நம்ம மலையில அங்கங்க இருக்கும் பாருங்க, நல்லா இருக்கும் அந்த பூ. நம்ம முன்னாடி எல்லாம் பூக்காரங்க எல்லாம் விற்பாங்க, வாசனையா இருக்கும் அந்த பூ, செண்பக பூ. அவ்வளவு ஹைட்டு மரம், அதுல பூக்குது அந்த பூ. கீழே எல்லாம் கொட்டி கிடக்கும். இப்போ காய் வந்துருச்சு, பூ இல்ல, இப்போ காய் வந்துருச்சு. இப்ப பாருங்க எப்படி மழை இருட்டிட்டு காத்து அடிக்குது.
மாத்திரை செல் நல்லா வெயில் அடிக்கும்.
கொழுந்த பக்கத்துல காட்டுறேன் பாருங்க, எவ்வளவு பச்சை பசேல்னு அழகா இருக்குதுங்க பாருங்க. லைட் கிரீனா இருக்கும். இதுல கூட கொழுந்து எடுத்து இருக்கிறாங்க போல.
இது இதுதான் இது முத்திர கொழுந்து, இது பிஞ்சு.
அங்க பாருங்க, தூரத்துல இருக்கிறது தான் மாத்தளை டவுன். நம்ம டவுனுக்கு போவோம் போல, சந்தைக்கு காய்கறி வாங்க, ஹாஸ்பிட்டல் எல்லாம் மற்ற மார்க்கெட் எல்லாம் அங்கதான் இருக்கு. இங்கேருந்து 6 கிலோமீட்டர் இப்படி பார்த்தா. நம்ம
இல்லை, ஆஸ் the grow, அதாவது பறந்து போனால் 6 கிலோமீட்டர்.
பறந்து போனா நம்ம எங்க பறக்கிறது?
ஆமாம், ஆனால் ரோட்டில் போகணுன்னா 16 கிலோமீட்டர் போகணும்.
16 கிலோமீட்டர் போகணும். ஆனா 16 கிலோமீட்டர் நம்ம ஒரு மணி நேரத்துல போயிடுவோமா?
இல்லை, அந்த ரோடு மோசமாக இருக்கிறனால ஒரு 40 நிமிஷம் ஆகும்.
ரோட் மோசம்னால 40 நிமிஷம்
ரோடு நல்லா இருந்தால் 20 நிமிஷத்தில் போயிடலாம்.
அவ்வளவுதான். அந்த ஒரு இது ரோடு தான் இங்க, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த மலை ரோட்டில் ஃபாஸ்ட்டாக போக முடியாது.
அப்பாங்களா இல்லை, வெயில் அடிக்க தெரியுதா அங்கே?
தூரத்துல பாருங்க, நல்ல வெயில். மாத்தளை டவுன்லாம் நல்ல வெயில். இங்க அப்படியே ஆப்போசிட்டா இருக்குது. குளிருது, மழை இருட்டுது, காத்தடிக்குது, அப்படி இருக்குது இந்த இடம். அதுதான் நம்ம அந்த டீ எஸ்டேட்னா இப்படிதான் இருக்கும். அப்படியே மலையில சைட்ல பாருங்களேன், காஃபி செடி இருக்கு. அதுல நல்ல பழம் வந்திருக்குது. இங்க பாருங்க, இதுதான் நான் எடுத்து காஃபி கொட்டை இது வறுத்து வச்சிருந்தேன் வீட்டுல. இப்போ சென்னையில இருந்து வந்தாங்க சொந்தக்காரங்க, அவங்க கூட எடுத்துட்டு போனாங்க. நல்ல வாசனையா இருக்கும். பொடி பண்ணா அரேபியன் காஃபி வீடே மணக்கும் அந்த மாதிரி காஃபி இது.
அரேபியன் காஃபி.
எந்த கலப்படம் இல்லாம நல்ல காஃபி.
இது சட்டை சட்டையாக காய்ச்சிருக்கு.
திரும்ப நம்ம காஃபி எடுத்து காய வச்சு வறுத்து பொடி பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி ஒரு காஃபி நமக்கு நம்ம எடுத்து நம்மளே செஞ்சா எவ்வளவு நல்லா இருக்கும். இது நல்லா பழம் மாதிரி இருக்குதுல்ல, நல்லா சிகப்பு கலர்ல. இந்த மாதிரி பழுத்த பழத்தை தான் எடுத்து நல்லா இடிப்பாங்க. முதல்ல இடிச்சிட்டு அந்த ரெட்டு சதையெல்லாம் ஒதுக்கிட்டு உள்ள இருக்கிற கொட்டைய நல்லா காய போட்டுட்டு அதுக்கப்புறம் மேல இருக்கிற தோல் பட்டாணி தோல் மாதிரி உரியும். அந்த உரிச்சிட்டு வறுக்கணும் நல்லா. முதல்ல இடிச்சு தான் இதை எடுப்பாங்க. இடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த கொட்டையை தனியா எடுக்கணும்.
வறுத்துட்டு இடிக்கணும் திருப்பி.
அந்த வறுக்கிறதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல அரைச்சிக்கலாம், பவுடர் பண்றது வறுத்துட்டு அப்புறம்.
இல்லைம்மா, அந்த தோலை உரிக்கிறதுக்கு திருப்பி இடிக்கணும்.
அதான் அது வந்து என்ன ஆகும்னா வெயில்ல காயும் போதே கொஞ்சம் உறிஞ்சிடுது பட்டாணி தோல் மாதிரி.
வரணுமா? ஆ, பைல்டர் கால் அடிச்சா வருவோம்.
A girl with wet wet nose.
Rakshi, ஏன் நீ கோச்சிட்டு பாத்தியா புஸ்ஸுன்னு சொல்லிட்டு போகுது என்ன பார்த்து?
இங்க போய் புஷ்பா புத்த உட்காந்துருக்குதா?
ஏன் அந்த மாதிரி ராக்ஸி? ராக்ஸி என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுமா? ம் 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 கோச்சுக்க கூடாது.
இங்கனதான் படுத்துருந்துச்சு இவ்வளவு நேரம். சூடா இருக்கும்.
பாத்தியா
நீ போய் அதை எடுத்துட்டு வாப்பா.
கத்தி நல்லா ஷார்ப்பு, விரல் பத்திரம். இந்த கட்டை விரல் ஜாக்கிரதை.
ஏ ராக்ஸி
ராக்ஸி வெட்டக்கூடாதா? ராக்ஸி தள்ளு தள்ளு தள்ளு, ராக்ஸி தள்ளு.
தள்ளுமா, ஏய்
கத்தி மேல போடும், தள்ளு ராக்ஸி.
தள்ளுமா தள்ளுமா தள்ளுமா.
ஏய் தள்ளுனா கோச்சிக்க போகுது. ஏய் ராஜா
ம் ஆ
அப்படி திருப்புனா
அப்படி பேரு.
இளநீ எடுத்துட்டு வந்துட்டேன், இப்போ குடிக்க போகிறோம்.
ஏன் ஒரு ஃபுல் கிளாஸ் ரெண்டு பாதி கிளாஸு?
இது ஏமா இளநீ பாயாசம் ஒரு தடவை செஞ்சு பார்த்தா என்ன?
ஆ அதில் இது என்ன செய்யலாம். இதில் வழுக்க இதில் இருக்குது.
அந்த ஸ்பூனில் எடுத்து போட்டுருது எல்லா கிளாஸ்லையும்.
இது ஒன்றில் வந்து ஒரு இது மாதிரி விழுந்துச்சு,
கட்டை
கட்டை மாதிரி.
அது வாயில குடிக்கிறத தள்ளி விட்டுடலாம், துப்பிடலாம்.
அதை எடுத்துடலாம். ஐயோ ஒழுகு போகுது,
கொஞ்சம் ஊற்றிக்கிறத இப்போ கொண்டு.
ரொம்பிடுச்சு. ஆமாம், எனக்கு
குடிங்க மக்களே.
Grandma taking.
what for grandma? This or that or this or
This one
அத்தைக்கு
உனக்கு வேணாமா? உள்ள இருக்கிறதுனா குடிக்கிற குடி, ஜக்கில் அப்படியே குடி.
இதில் இருக்குங்க. ஐயோ ரொம்ப பாவப்பட்ட இந்தா.
super taste,
அப்படியா?
ஓ மல்லாக்கு வந்து அப்படியே சாப்பிடுவேன்.
சூப்பராக இருக்கு,
மல்லா மல்லா அப்படியே சாப்பிடுவேன்.
குடிக்க மாட்டேன், அப்படியே சாப்பிடுவேன். காம்ப்ளான் மாதிரி.
இந்த மழை குளிரில் இளநீ குடிக்கிறீங்களேன்னு கேட்பீங்க.
நல்லா இருக்கு.
நான் வந்து கொஞ்சம் உடம்பு சூடாயிடுச்சு, அதனால இதை குடிக்கணும்.
நல்லா இருக்கு.
நம்ம பப்பி பாருங்கள், வர வர ரொம்ப தேறிட்டார். நல்லா விளையாடுது. கோழி சேவலெல்லாம் விரட்டி விரட்டி பிடிக்குது. கொஞ்சம் விவரம் தெரியுது இப்போல்லாம். சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் விளையாடிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் கேஜில் போடலாம். இப்போது கொஞ்சம் சுட்டி தானே ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. இன்னும் போக போக ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்புறம் நம்மளால் தாங்கவே முடியாது. இந்த நாள் இப்படி தான் முடிஞ்சுது மக்களே. மழையும் வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. God bless you all. Bye.